ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருஷம் வருஷம் எக்ஸாம் லீவை என்ஜாய் பண்ணுறதோட சேர்த்து எங்கள் ஊர் கோயில் திருவிழாவும் வரும். பங்குனி மாதம் கடைசியில் இந்த 10 நாள் திருவிழா ஸ்டார்ட் ஆகும். இப்போ தான் நாங்கள் திருவிழாக்கு என்ட்ரி ஆகுறோம். கோபுரத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். கோயில் கோபுரத்துக்கு பக்கத்துலேயே தேர் இருக்குது. எவ்வளோ ஜம்முன்னு நிற்கிதுன்னு நீங்களே பாருங்க. விதவிதமாக கடைகளும் கலர் கலராக ராட்டினமும் சும்மா திருவிழா ஜம்முன்னு இருக்கும். எக்ஸாம் லீவோடு வருமா, சும்மா சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், கலர் எப்படி அப்படியே கண்ணை பறிக்குது. கொஞ்ச நேரம் திருவிழா சத்தத்தை கேட்டு பாருங்கள். சரி, நம்மளும் அப்படியே சில்லி பரோட்டா வாங்கி சாப்பிடுவோம்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி, பக்கத்தில் ஐகோனும் இருந்துச்சு. சரி, அதையும் வாங்கி சாப்பிடுவோம். திருவிழாக்கு போகிறதே எல்லாமே வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு தானே. எல்லாருக்கும் ஐகோன், நான் மட்டும்தான் சாக்கோபார் வாங்கி சாப்பிட்றேன். என்ன தான் கடைகளில் வாங்கி சாப்பிட்டாலும் கோயில் பிரசாதத்துக்கு இருக்கிற டேஸ்ட்டே வேறு. பாருங்க, விதவிதமாக எவ்வளோ பிரசாதம் கொடுத்துருக்காங்கன்னு. பிரசாதத்தையும் ஒரு புடி பிடிச்சாச்சு. சரி, மறுபடியும் போய் ராட்டினத்தை சுற்றி பார்ப்போம். இது டோரா ராட்டினம்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக பெயர் தெரியல. இங்கே ஜெயிண்ட் வீல் சுற்றிட்டு இருக்கேன். அங்கே பக்கத்துலேயே ராட்சசன் கொலம்பஸை பாருங்கள், சும்மா எவ்வளோ தூரம் போய் சுற்றுது. காரை பாருங்கள், சின்ன பிள்ளைங்க எவ்வளோ அழகாக சுற்றிட்டு இருக்கு. இந்த சைடு திரும்பி பார்த்தா டீ கப்பு பாருங்க, அப்படியே பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. அதில் நான் தான் போனேன் தெரியுமா. நாங்கள் ஃபஸ்ட் நாள் டீ கப்பில் தான் ஏறினோம். 10 நாள் திருவிழாவில் கடைசி நாள் தெப்பத்தேர் ஓடணும். தெப்பத்தேர் ஓடுற வீடியோவாக இந்த வீடியோவில் போடுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் பாய்.